Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமையாசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த டாஸ்மாக் விவகாரம், இடி அறிக்கை வெளியீடு, இதை தொடர்ந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டு அறிக்கைகள், ஒன்று விஜய், இன்னொன்று ஆனந்த் வெளியிட்டது. ஆனந்த் வெளியிட்டிருந்த பெயரில் வந்த அந்த அறிக்கை Annamalai யை ரொம்ப உச்சத்துக்கு கொண்டு போய் தமிழக வெற்றி கழகத்தை கடுமையான விமர்சனம் செய்திருக்கிறார். பதிலுக்கு தமிழக வெற்றி கழகத்தினரும் விமர்சனம் செய்கிறாங்க. ஏன் இந்த அளவுக்கு ஒரு உச்சக்கட்டத்தை annamalai அடைந்தார்?
தமிழக வெற்றிக் கழகம் அரசியலுக்கு உண்மையிலே இப்பதான் வந்து பயிற்சி எடுத்துக்கொண்டு களமாடி வருகிறது. இந்த அரசியல்னால தினந்தோறும் சண்டை தான். சண்டை போடணும், சண்டை செய்யணும், களத்தில் நின்று சண்டை செய்யறது தான் அரசியல். அந்த இடத்திற்கு விஜயும் விஜய் கட்சியினர் வந்திருப்பதும் வரவேற்கத்தக்கது. முதல்ல அந்த இடி விசாரணைக்கு பிறகு விஜய் வெளியிட்ட அறிக்கை, அது திமுகவை டார்கெட் பண்ணி அடிச்சிருக்காங்க. அதாவது ஒரு ஊழல் இலக்கியம், ஒரு ஊழல் காட்டாறு, இப்படியெல்லாம் வந்து விஜய் அறிக்கை வெளியிட்டதால் திமுகவுக்கு ஒரு நெருக்கடி. அடுத்து அந்த கட்சியுடைய பொதுச் செயலர் ஆனந்த் வெளியிட்ட அறிக்கை இருக்குல்ல, அதுதான் உண்மையான அறிக்கை. ஆனா இந்த அறிக்கை நியாயமாக விஜய் பேர்ல வந்திருக்கணும். விஜய் பேர்ல வந்திருந்தா இன்னும் சிறப்பா இருந்திருக்கும். முதல் அறிக்கையை விஜய் வெளியிட்டு விட்டதால் இரண்டாவது அறிக்கையை ஆனந்த் பேரில் வெளியிட்டிருக்கார்கள். எப்படி இருந்தாலும் விஜய் தான் இது. ஏன்னா விஜய் தானே முன்னிறுத்தணும், ஆனந்த் முன்னிறுத்த முடியாது. ஆனா அந்த அறிக்கையில் இருக்கிற விஷயங்கள் அத்தனையும் உண்மை. அந்த அறிக்கை நான் முதல்ல சொல்லிடுறேன். அண்மையில் தமிழ்நாட்டில் டாஸ்மாக் நிறுவனத்தில் சோதனை நடத்திய அமலாக்கத்துறை ஆயிரம் கோடி ரூபாய் அளவில் முறைகேடு நடந்திருப்பதாக தெரிவித்தது. அமலாக்கத்துறை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் ஒன்றிய பாஜக ஆட்சியாளர்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும் நிலையில் தமிழக பாஜகவினர் தமிழ்நாடு அரசுக்கு எதிராக போராட்டம் நடத்துவது விந்தையிலும் விந்தை. நடவடிக்கை எடுக்கும் அதிகாரத்தை கையில் வைத்திருக்கும் ஆளுங்கட்சியினர் முற்றுகை போராட்டத்தை நடத்தி அதன் வாயிலாக எதை வலியுறுத்த முயல்கிறார்கள்? மற்ற மாநிலங்கள் இது போன்ற மோசடி நடந்த போது என்ன நடந்தது? தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எதற்காக இந்த கண்ணாமூச்சி ஆட்டம்? இது மட்டுமல்ல, இதுல இன்னும் என்னன்னா, ஆளும் திமுகவும் பாஜகவும் மறைமுக கூட்டணி, கள்ள கூட்டணி வைத்திருக்கிறது என்ற அந்த வார்த்தையெல்லாம் இருக்குல்ல, எப்படி annamalai தாங்குவாரு? Annamalai யால் தாங்க முடியாது.
திமுகவுக்கு எதிராக எதிர்கட்சி பாஜக அப்படின்னு ஒரு கிளைம் பண்ணி அந்த உரிமையை கொண்டு வந்துட்டு இருக்கும்போது, எதிர்கட்சி நீ இல்லை, நீ வந்து கூட சேர்ந்து கூட்டு சேர்ந்துட்டு இருக்க கூட்டாளி நீனு அப்படின்னு ஒருத்தவங்க ஏன் அடிக்கிறாங்கன்னும் போது Annamalai யால் அதை பொறுத்துக்கொள்ள முடியல.
அந்த இடத்தை தான் வச்சு செஞ்சிருக்குது தவெக. உண்மையிலே நீங்க தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய கட்சியாக வளர்ந்து கொண்டிருக்கிறோம். திமுகவுக்கு எதிர் பாஜக தான், அதிமுக இல்லை. அதிமுக கூட சட்டமன்றத்திற்குள் இருந்து அவங்க வேற வித அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் டாஸ்மாக் விவகாரத்தை கையில் எடுத்துக்கொண்டு, ஏன்னா பாஜகவுக்கு உள்ள பெரிய பெரும்பான்மை கிடையாது, ஆனா சட்டமன்றத்துக்கு உள்ள இருக்கிற விஷயம் வந்து மக்கள் கிட்ட போய் பெருசா ரீச் ஆகுது. சட்டமன்றத்திற்கு வெளியே போய் நடத்துகிற போராட்டம், ஆர்ப்பாட்டம், அதுவும் பாஜகவில் நேற்று தமிழ்நாடு முழுவதும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக போய் அவங்கள போலீசார் கைது பண்ணதும், அவங்க வந்து மனு கொடுத்து ஆர்ப்பாட்டம் பண்ணல, அனுமதி இல்லாம தான் வராங்க. ஆனால் அந்த விவகாரத்தில் பாஜக நல்லா ஸ்கோர் பண்ணாங்க. அதையெல்லாம் வந்து முறியடித்தது விஜய் கட்சியினுடைய அறிக்கை. அதாவது இது எப்படி சொல்ல வரணும்னா, ஒரு மத்திய அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும் என்பதை தான் நம்ம முழுசா பார்க்கணும். அதுக்கு இவர் முதல் முதல் annamalai வெளியிட்ட திமுக ஃபைல்ஸ் ஒன்று, அந்த திமுக ஃபைல்ஸ் ஒன்று எதுக்கு அறிக்கை வெளியிட்டாருன்னு நான் சொல்றேன். அப்போ இந்த ரஃபேல் பில் வாட்ச் விவகாரம் காட்டு தீ மாதிரி பரவிக்கிட்டே இருக்கு. ரஃபேல் வாட்சுக்கு பில்லு காட்டு அப்படின்னு அமைச்சர் senthilbalaji கொளுத்தி போட்ட விவகாரத்தால் தான் senthilbalaji சிறைக்கு போனார் என்று சொன்னால் மிக இல்லை. அந்த விவகாரத்துக்கு அப்புறம் காட்டு தீ மாதிரி எரிஞ்ச உடனே இவரால் முடியல. உடனே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் பதினாலு அன்னைக்கு சொல்றார், எங்க தமிழக பாஜகவுடைய தலைமை அலுவலகம் கமலாலயத்தில் பேட்டி கொடுக்கிறார். நான் வந்து திமுக ஃபைல்ஸ் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு பேட்டி கொடுத்துட்டு பெரிய ட்ரங்கு பொட்டியில போய் கவர்னர் ஆர் என் ரவி கிட்ட போய் கொடுத்தார். பாவம், அந்த பெட்டி நிறைய வந்து ஆவணங்கள் இருப்பது போல ஒரு தோற்றம். ஏன் விஜய் கேட்டாரு, ஏன் நாடகம் ஆடுறீங்க அப்படின்றதுக்கான ஆதாரம் இது. இந்த விவகாரத்தை எல்லாம் விஜய் கட்சியும் சொல்லணும், இல்லை விஜய் கட்சிக்காக ஆனந்த் பேசணும், ஆதவ அர்ஜுன் பேசணும். அவங்களுக்கு அந்த பாயிண்ட்ஸ் எடுத்து கொடுக்குறோம். யாரு நம்ம எடுத்து கொடுக்குறோம். நீங்க எப்படிலாம் அறிக்கை விடாதீங்கப்பா, இதெல்லாம் சேர்த்து அறிக்கை விடுங்கன்னு. இருநூறு கோடி லஞ்சம், ஸ்டாலின் மீது புகார் கொடுப்பேன், annamalai பகீர் பேட்டி. இது வந்து நம்ம எடுத்தது வந்து இந்தியன் எக்ஸ்பிரஸ் உடைய தமிழ் வெப்சைட். என்ன சொல்றாருன்னா, முதல் ஃபைல்ல பார்ட் ஒன் பார்ட் டூ வெளியிடுவேன், இது பார்ட் ஒன் மட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு திமுக தலைவர்கள் ஊழல் மற்றும் சொத்து விவரங்களை காலை பத்து முப்பது மணிக்கு வெளியிட்டார் annamalai. இது தொடர்பாக செய்தியாளர் சந்திப்பில் கூறும் பொழுது, நான் பயன்படுத்தும் கார், அலுவலக ஊழியர்கள் மற்றும் எனது வீட்டு வாடகை ஆகியவற்றை நண்பர்கள் தான் கொடுக்கிறார்கள். நான் கையில் கட்டியிருக்கும் ரஃபேல் வாட்ச் மூன்று லட்சம் ரூபாய் கொடுத்து நான் வாங்கினேன். அதற்கான பில்லை உங்களிடம் காட்டுகிறேன். கேரளாவில் உள்ள எனது நண்பர் சேரலானந்த ராமகிருஷ்ணன் தான் எனக்கு வாட்சை வாங்கி கொடுத்தார். கோவை ஜிம்சன் நிறுவனத்தில் அந்த வாட்சை வாங்கி என்னிடம் கொடுத்தார். இவர் யாரு? சேரலாதன் ராமகிருஷ்ணன் எத்தனை வருஷம் நண்பர்? எனக்கு ரெண்டு வருட நண்பர். ரெண்டு வருட நண்பர் ஒரு நாலு லட்சம் ரூபாய் வாட்சை கொடுப்பாரா? ரெண்டு வருஷம் தான் நண்பர். உலகத்துல யாரா ஏத்துப்பாங்களா? இதெல்லாம் மக்கள் ஏத்துக்கிட்டாங்க, நம்மளும் கேட்டுக்கிட்டு இருந்தோம். அடுத்து இதெல்லாம் இந்த ரஃபேல் பில் விவகாரம். சரி, அதுவும் மாசத்துக்கு ஏழு லட்சம் எட்டு லட்சம் ரூபாய் உங்களுடைய குடும்பத்திற்கு தேவைப்படுகிற தொகை.
அந்த தொகையை நண்பர்கள் கொடுக்குறாங்களாம். எந்த நண்பர்களாவது ஏழு எட்டு லட்சம் ஃப்ரீயா தருவாங்களா? கட்சி தரணும். இப்போ நான் ஒரு கட்சி தலைவர்னா எனக்கு கட்சி செலவு பண்ணணும், அதான் முறை, அதான் நியாயம். எப்படி நண்பர்கள் கொடுக்குறாங்க? சரி, அதுக்கப்புறம் சொல்றாரு இந்த ஃபைல் ஒன்ல ரெண்டாயிரத்தி எட்டு redgiant நிறுவனத்தை ஆரம்பிக்கும் போது உதயநிதி சொல்லிக் கொள்ளும் அளவிற்கு தொழில் செய்யவில்லை. ரெண்டாயிரத்தி எட்டு முதல் ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை முன்னூறு கோடி ரூபாய்க்கு படம் எடுத்துள்ளார். அதில் நிறைய படம் தோல்வி அடைந்திருக்கிறது. அப்படியானால் அந்த பணம் எங்கிருந்து வந்தது? redgiant முதலீட்டாளர்கள் யார்? redgiant மூவிஸோட நிறுவனத்தோட சொத்து மதிப்பு சொல்றாரு ரெண்டாயிரத்தி பத்து கோடி ரூபாய். அது இல்லை என்றால் அவர் மறுக்கலாம். யார் இவர் சொல்லிட்டு சொல்றார். அடுத்து முதலமைச்சருடைய மருமகன் sabareesan மிக மிக முக்கியமான குற்றச்சாட்டை வைக்கிறேன். கள்ளப்பணம் கருப்பு பணத்தை தாண்டி மணி லாண்டரிங் செய்கிறார். westbank எனும் நிறுவனம் ஆப்பிரிக்காவில் மணி லாண்டரிங் செய்கிறது. ரெண்டாயிரத்தி எட்டு முதல் westbank நிறுவனம் ஜார்லஸ் பேங்க் என்ற நிறுவனத்துடன் இணைந்து செயல்படுகிறது. லண்டனில் ஒரு முகவரியில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த வங்கியின் இயக்குனர் சீனிவாஸ் வெங்கடேஷ், இவர் தமிழகத்தை சேர்ந்தவர். லண்டனில் இயங்கி செயின்ட் ஜார்ஜ் பேங்க் கட்டடத்தில் சீனிவாஸ் வெங்கடேஷ் இரண்டு கம்பெனி நடத்துகிறார். ஒன்று வந்து ஸ்பேஸ் டெல் யூகே லிமிடெட், மற்றொன்று வாய்ஸ் டெக்ஸ் லிமிடெட். இது எல்லாமே இந்த கம்பெனியில sabareesan பங்குதாரருங்கிறார். மணி லாண்டரிங் செய்யக்கூடிய இந்த பில்டிங்ல ரெண்டு கம்பெனிக்குடைய பங்குதாரர் சொல்லிட்டு கென்யாவில் உள்ள மணி லாண்டரிங் கம்பெனியில் இவர் சொந்தமாக தொழில் நடத்துகிறார். இதற்கெல்லாம் sabareesan பதில் சொல்லணும். udhayanithistalin, sabareesan இது ரெண்டும் வேற. மூணாவது சொல்ற முக்கியமான விஷயம், இதுல துபாய் வேற சொல்றார், நோபல் கம்பெனி பத்தி தான் சொல்றார். ரொம்ப லென்த்தியா போகுது, சொல்லிடுறேன். ரெண்டாயிரத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை திமுக ஆட்சியில் முதல் கட்ட மெட்ரோ ரயில் திட்டம் வருகிறது. இந்த மெட்ரோ ரயில் திட்டத்தை சிறப்பு திட்டமாக அறிவித்தார்கள். இந்த திட்டத்திற்காக ஜிகா என்ற ஜப்பான் நிறுவனம் ஐம்பத்தி ஒன்பது சதவிகிதமும், மத்திய அரசு பதினைந்து சதவிகிதமும், துணைக்கடன் ஐந்து சதவிகிதம், மாநில அரசு இருபத்தோரு சதவீதம் நிதி ஒதுக்கியது. இந்த திட்டத்தின் மொத்த மதிப்பு பதினாலாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய். தேர்தலுக்கு ஆறு மாதம் இருக்கும்போது இந்த திட்டத்தை ஏன் கொண்டு வந்தார்கள் இப்படிலாம் சொல்லிட்டு மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு டெண்டர்கள் என்ற அடிப்படையில் மூன்று நிறுவனங்கள் பங்கேற்கிறது. ஒன்று இந்திய நிறுவனம் விமல், இரண்டாவது அல்ஸ்டாம், மூணாவது ஸ்பெயின் நிறுவனமான சிஏஎஃப்எம்சி. இந்த மூணு நிறுவனத்தில் அல்ஸ்டாம் நிறுவனம் உலகம் முழுவதும் லஞ்சம் கொடுத்து டெண்டர்களை வாங்கிய கம்பெனி. இந்த கம்பெனிக்கு லஞ்சம் கொடுத்ததாக அமெரிக்காவில் எழுநூத்தி இருபத்தி ரெண்டு மில்லியன் அமெரிக்க டாலர் அபராதம் விதிக்கிறது. இந்த கஸ்டம் டியூட்டியை கொண்டு வருவதற்காக அல்ஸ்டாம் நிறுவனத்துக்கு டெண்டர் கொடுக்கப்படுகிறது.
இருநூறு கோடி ரூபாய் லஞ்சத்தை அல்ஸ்டாம் நிறுவனம் கொடுத்திருக்கிறது. இதை கொடுத்த நிறுவனம் சிங்கப்பூரை சேர்ந்த Indo European Venture Private Limited. ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலுக்காக இருநூறு கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டுள்ளது. யாரு? துணை முதலமைச்சராக இருந்த ஸ்டாலின் ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆட்சி காலத்தில் லஞ்சம் வாங்கினார். இது குறித்து சிபிஐயிடம் புகார் தெரிவிப்பேன். யார் சொன்னது? ஊழல் பட்டியல் ஒன்று, திமுக ஃபைல்ஸ் ஒன்று, இது வெளியிட்டார். ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் பதினாலுல முதல் பட்டியல், திமுக ஃபைல்ஸ் ரெண்டாவது பட்டியல்.
இது இது வெளியிட்ட காலகட்டம் சார்,
இதுவும் வருஷம் போகுது, ஏப்ரல் மாசம்.
அந்த முதல் பட்டியல் வெளியிட்டு ரெண்டு வருஷம்
ரெண்டாவது பட்டியல் அதே ஆண்டு வெளியிடுறார். இது எப்படின்னா, இது ஜூலை மாசம் வெளியிடுறார். இது ஏப்ரல் பதினாலு, இது ஜூலை. என்ன கொடுமைன்னா, இதுல திமுக பிரமுகர்களுடைய சொத்து பட்டியல், யார் யாருக்கோட சொத்து மதிப்புன்னு திமுக விடுறார். இதெல்லாம் வந்து விஜய் கட்சிக்காரன் குறிப்பெடுத்துக்கணும். யாரு? அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஆனந்த், பொறுப்பாளர்கள் ஆதவர்ஜுன். ஏன்னா ஏன் நாடகம் ஆடுறேன்னு கேட்டோன்னே எமோஷன் ஆனார்ல, உங்ககிட்ட என்ன பொறுப்பு இருக்கிறது? நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் சொத்து மதிப்பு ஐம்பதாயிரத்தி இருநூத்தி பத்தொன்பது கோடி ரூபாய். பொதுப்பணித்துறை அமைச்சர் evavelump சொத்து மதிப்பு அஞ்சாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய். அமைச்சர் கே என் நேருவின் சொத்து மதிப்பு ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தஞ்சு கோடி ரூபாய். கனிமொழியின் சொத்து மதிப்பு எழுநூத்தி முப்பது கோடி ரூபாய். கலாநிதி மாறன் சொத்து மதிப்பு பன்னெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பது கோடி ரூபாய். டி ஆர் பாலு சொத்து மதிப்பு பத்தாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஓரு கோடி ரூபாய். நாடாளுமன்ற உறுப்பினர் kalanidhiveerasamy எம்பி அவரோட சொத்து மதிப்பு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு கோடி ரூபாய். இப்படி எல்லா சொத்தையும் போடுறார். இந்த பட்டியல் குறித்து இது ஒரு பட்டியல் சிபிஐ கிட்ட புகார் கொடுப்பேன் அப்படிங்கிறார். இது ரெண்டாவது பட்டியல். அப்போ இத்தனை பட்டியல் வெளியிட்டு எவ்வளவு நாளாச்சு?
பட்டியல் வெளியிட்டுல annamalai சொன்ன தகவல் உண்மையா? annamalai சொன்ன தகவல் உண்மையா இருந்தால் ஏன் மத்திய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு இந்த ரெண்டு விஷயத்துக்குள்ள தாவேக்காரங்க கேள்வி எழுப்ப வேண்டிய நிலை இருக்குது.
விடவே கூடாது விஜய் கட்சிக்காரங்க. நீங்க விஜய் வந்து கொச்சைப்படுத்துறீங்க. அவருக்கு ஏன் கோபம் தெரியுங்களா? விஜய் கட்சியுடைய தேர்தல் வியூக வகுப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமி annamalai ரொம்ப நெருக்கமா இருக்கார். விஜய்க்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு வாங்கி கொடுத்தது ஜான் ஆரோக்கியசாமி சிபாரிசின் பேரில் annamalai. ஏன்னா மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடைய டேபிளுக்கு ஒரு லெட்டர் போகுது, நம்ம சொல்லியிருக்கோம். ஒரு ஓய்வு பெற்ற அதிகாரியின் மூலமாக விஜய்க்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு தர வேண்டும் என்று ஒரு லெட்டர் டிராஃப்ட் பண்ணி அதை கொண்டு போய் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் சேர்ப்பித்தது annamalai. அப்போ நம்ம தானே விஜய்க்கு வந்து பாதுகாப்பு வாங்கி தரோம், ஒய் ஸ்கேல் பாதுகாப்பு நம்மளே போட்டு பார்த்துட்டாங்களே, அறிக்கையில நாடகம் ஆடுறேன்னு சொல்றாங்களே. நம்ம வந்து டாஸ்மாக் முற்றுகையிடுறோம், முதலமைச்சர்கிட்ட முற்றுகையிட போறோம். ஏறி அடிக்கும் போது இப்படி வந்து ஆனந்த் பெயரில் ஒரு அறிக்கை வந்தால் சும்மா இருப்பாரா? நான் அதை விட முக்கியமான விஷயம் இன்னும் கூடுதல் பட்டியல தாவேக்காக தரேன். மகாராஷ்டிரால தேசியவாத காங்கிரஸ் கட்சியிலிருந்து ajitpawar, இவர் ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் செய்ததாக இவர் மீது குற்றச்சாட்டு.
ஐடி, சிபிஐ, இடி எல்லாம் சேர்த்தாங்க, வழக்கு போட்டாங்க. கடைசியில் என்னாச்சு? இன்னைக்கு என்னவா இருக்கார்? இன்னைக்கு துணை முதலமைச்சராக இருக்கிறார் அந்த மாநிலத்தில். அவர் அழகு பார்த்தது யாரு?
பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய அரசாங்கத்தில்
கூட்ட ஆமா, கூட்டணிக்கு வந்த பிறகு அவர் குற்றப்பத்திரிகையில் பெயர் எடுக்கப்பட்டு அந்த ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் என்னாச்சு? இதையும் சேர்த்து கேளுங்க விஜய் கட்சியினரை. ஒண்ணு. அடுத்து மேற்கு வங்காளத்துல சாரதா சிட் ஃபண்ட் ஃபைனான்ஸ் மோசடி, அதுல சிக்கந்து திரிணாமுல் காங்கிரஸ் உடைய பிரமுகர் சுவேந்து அதிகாரி, அவரை கொண்டு வந்து பாஜக வாஷிங் மிஷின்ல போட்டு வெள்ளையாக்கி இன்னைக்கு அந்த மாநிலத்தினுடைய பாஜக தலைவராக இருக்கார். அந்த சுவேந்து அதிகாரியை ஊழல் கரையெல்லாம் போக்கி அழகு பார்த்தது யார்? இதையும் சேர்த்து கேளுங்க விஜய் கட்சியினரே. மூணாவது, ttvdhinakaran வந்து தேர்தல் கமிஷனுக்கு சின்னத்தை பெறுவதற்காக இருநூறு கோடி ரூபாய் லஞ்சம் கொடுத்தார் அப்படின்னு சொல்லி திகார் சிறையில் அடைத்து அவரை வெளியே அனுப்பி இதுவரை அந்த வழக்கு என்னாச்சு? எதுக்காக கேஸ் போட்டீங்க? எதுக்காக அவர் சிறையில் வச்சீங்க? ஒண்ணு, கேஸ் போட்டிருந்தா அந்த வழக்கு நடத்தி அவருக்கு ஏதாவது தீர்ப்பு வாங்கி கொடுங்க, இல்ல பொய் வழக்குன்னா அதை அறிவிச்சிருங்க அப்படின்னு இதையும் சேர்த்து கேளுங்க விஜய் கட்சியினரை. நாலாவது, அதாவது தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவில் இல்லை, அகில உலகத்திலேயே முதன் முறையாக ஒரு இருநூறு இடங்களில் ஒரு ரெண்டாயிரம் அதிகாரிகளை வைத்து இன்கம் டேக்ஸ் சோதனை நடந்தது என்றால் அது sasikala மற்றும் அவரது குடும்பத்தினர் வீடுகளில் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி நானூறு கோடி ரூபாய்க்கு மேல முடக்கம் செய்ததாக அறிவித்தார்கள். அந்த வழக்கு என்ன ஆச்சு? என்ன கதியா இருக்கு? ஏதாவது ஒரு விவரத்தையாவது மத்திய பாஜக தலைவர்கள் அல்லது annamalai இதை வெளியிடணும். இதையும் சேர்த்து கேளுங்க விஜய் கட்சியினரை. அடுத்து தமிழ்நாட்டில் இப்போ டாஸ்மாக்ல ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் சொன்னீங்களே, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நாலாயிரம் கோடி ரூபாய் ஊழல் சொன்னீங்க. இதுல மணல்ல, அதில் ஒரு எட்டு மாவட்ட கலெக்டருக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிங்க, நீங்கள்லாம் வரணும், கலெக்டர்லாம் ஜெயிலுக்கு போக போறாங்க, எல்லாம் ஜெயிலுக்கு போக போறாங்க, தமிழ்நாடே ஜெயிலுக்கு போக போகுதுன்னாரு. என்னாச்சு? என்ன பண்ணீங்க? இதையும் சேர்த்து கேளுங்க விஜய் கட்சியினரை. இதெல்லாம் கூட பரவாயில்ல, ஏதோ வந்து திமுக அரசாங்கம் ஒரு ஆளுங்கட்சியாக இருந்து ஊழல் செய்கிறது, இதெல்லாம் நீங்க பட்டியல் போடலாம். மதுரை திண்டுக்கல்ல ஒரு அரசு மருத்துவர் சுரேஷ் பாபுன்னு ஒருத்தர் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த கேஸ் தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை போடுது. அந்த லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கை வைத்துக் கொண்டு மதுரையில் இருக்கிற அமலாக்கத்துறையுடைய துணை அதிகாரி ankittiwari எத்தனை லட்சம், ஒரு கோடி ரூபாய் லஞ்சம் கேட்டு ஏற்கனவே இருபது லட்சம் லஞ்சம் வாங்கிட்டு இன்னொரு இருபது லட்சம் வாங்கும் போது கையும் களவுமா எங்க தமிழ் சினிமா உலகம் அல்ல, இந்தி சினிமா உலகம் அல்ல, ஹாலிவுட் சினிமா மாதிரி சேஸ் பண்ணி பிடிச்சாங்க. யார? அங்கிட் திவாரியா. எங்க ரயில்வே ரோடு ஹைவே எல்லாம் போய் பிடிச்சி கையும் களவுமா பிடிச்ச ankittiwari எப்படிப்பட்ட இடி? லஞ்சம் வாங்கின இடி. ankittiwari கேஸ் கூட பரவாயில்ல சார். நீங்க உலகத்திலே இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குமான்னு தெரியாது. ஏன்னா ஏன் இதெல்லாம் சொல்றோம்னா, E D, C B I, I T, income tax எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல, உங்க நிலத்துக்கு பக்கத்துல பாஜக காரருடைய சொந்த நிலம் இருந்தால் உங்க கதி அதோ கதி. ஏன்னா சேலம்ல ஆத்தூர் தாலுக்கால கல்வராயன் மலை ஒட்டி இருக்கிற ஒரு வில்லேஜ் ராமநாயக்கன் பாளையம். இந்த ராமநாயக்கன் பாளையத்துல ரெண்டு பேர், ஒருத்தர் கண்ணையன் வயசு எழுபது, இன்னொருத்தர் கிருஷ்ணன் அறுபத்தி ஏழு. ரெண்டு பேரும் பிரதர்ஸ். ரெண்டு பேரும் ஒரு ஆறரை ஏக்கர் நிலம் வச்சிருக்காங்க. மாடு மேய்க்கிற கூலி விவசாய தொழிலாளிகள். எப்படி மாடு மேய்க்கிற விவசாய கூலி தொழிலாளிகள். இவங்க ரெண்டு பேருக்கும் இடி நோட்டீஸ் அனுப்புது. நீங்க காட்டெருமையை கொன்று புதைத்த வழக்கில் உங்களை விசாரிக்க வேணும் இடி. ஏது அமலாக்கத்துறை நோட்டீஸ் அனுப்புது. ஆயிரம் கோடி, பத்தாயிரம் கோடி, லட்சம் கோடி கண்டுபிடிக்கிற இடி ரெண்டு பேரையும் காட்டெருமையை கொண்டு அந்த தோலை வித்து பல கோடி ரூபாய் சம்பாதித்ததாக புகார். யார் புகார் கொடுத்தது? உள்ளூர்ல அந்த மாவட்டத்தில் ஏதோ ஒரு பாஜக பிரமுகர் புகார் கொடுத்ததாக அப்புறம் செய்தி வந்தது, நீங்களா பார்த்திருப்பீங்க. அந்த புகாரின் பேரில் ரெண்டு ஏழை கூலி விவசாய தொழிலாளிகளுக்கு இடி நோட்டீஸ் வருது. அந்த இடியோட பராக்கிரமம் என்னங்க? அப்புறம் அதை ரத்து பண்ணிட்டாங்க, தெரியாம அனுப்பிச்சிட்டுன்னு. ஏங்க, எந்த வழக்குக்கு நீ அனுப்புறீங்க? டைரக்டர் சங்கர் அவர் சினிமா படம் எடுக்கிறாரு, அவருக்கு இடி நோட்டீஸ் அனுப்பிச்சு அவர் சொத்தை முடக்குறீங்க பதினோரு கோடி ரூபாய்க்கு. அது ஹைகோர்ட் பெஞ்சில் வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. அப்போ இதெல்லாம் வச்சுக்கிட்டு இந்த இடி பண்ற விளையாட்டு என்ன? அப்ப விஜய் கட்சி கேட்ட கேள்வி நூத்துக்கு நூறு சரியான கேள்வியா இல்லையா?
இல்லை, இந்த கேள்வியினால விஜயை பற்றி அவர் ஏன் annamalai இந்த அளவுக்கு வேணா விமர்சனத்துக்கு போயிருக்காரு? சினிமாவில் நீங்கள் எப்படி நடிக்கிறீங்க, நடிகையின் இடுப்பை கிள்ளி அரசியல் செய்கிறீங்க, புகைப்பிடிக்கிறீங்க, மது அருந்துறீங்கன்னு ஏன் இவ்வளவு தாழ்ந்து அரசியல் செய்யக்கூடிய அளவுக்கு annamalai தள்ளப்பட்டாரா?
அதாவது annamalai க்கு ஒன்று ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன் முடிக்கும்போது, அதுக்கு முன்னாடி சொல்றேன். விஜய் வந்து சினிமாவில் இடுப்பு கிள்றாரு, முத்தம் கொடுக்குறாரு, கட்டி பிடிக்கிறாரு, அல்லது ஒரு கேலியாக பேசுகிறார் என்றால் அந்த கற்பனையான கதைக்கும் சினிமாவுக்கும் நீங்கள் நிகழ்கால அரசியலுக்கு எப்படி முடிச்சு போடுறீங்க? குறைந்தபட்சம் உங்கள் கட்சியில் என்ன நடந்தது என்பது நீங்கள் யாருக்கா தெரியுமா? நான் கேட்குறேன். உங்கள் கட்சியில் murugan பாஜக தலைவராக இருக்கும்போது தினமலர் பத்திரிகை ஒரு செய்தி வெளியிட்டது. கமலாலயத்தில் நடக்கும் பாலியல் புகாரில் ஒரு விசாகா கமிட்டி அமைக்க வேண்டும் என்று தினமலர் செய்தி வெளியிட்டது. உடனே வந்து இதுக்கு வந்து இருநூறு கோடி ரூபாய் கேட்டு மான நஷ்ட வழக்கு போட போற நீங்க போட்டீங்களா? அப்படி ஒரு செய்தி போட்டதுக்கு ஏதாவது மறுப்பு உண்டா உங்ககிட்ட? சரி, நீங்க தலைவரான பிறகு ஒரு பாலியல் புகாரில் சரஸ்வதி என்ற ஒரு பாஜக தலைவர் தலைமையில ஒரு கமிட்டி போட்டீங்க. ரெண்டு மூணு புகார் இருந்தது, பாலியல் புகார். என்னாச்சு? உங்க கட்சியிலிருந்து காயத்ரி ராம் வெளியே போய் பாஜக கட்சியினர் எனக்கு செய்த கொடுமைகள் ஒரு பேட்டி கொடுத்தாங்க. அந்த பேட்டி சொல்றதுக்கெல்லாம் வாய் கூசுகிறது. அதுக்கு பதில் உண்டா உங்ககிட்ட?
நிஜத்தில் நடப்பதற்கும் கற்பனையில் நடப்பதற்கும் நீங்க முடிச்சு போடுறீங்க, எமோஷனல். அதாவது திருச்சியில பாஜகவோட மாநில நிர்வாகி ஷா போக்சோல உள்ள போயிருக்காரு. ஒரு மாநில நிர்வாகி, இந்த மாதிரி பல பல பட்டியல் இருக்கு. போக்சோல போன ஷாவை பத்தி நீங்க என்ன பேசுவீங்க? அதெல்லாம் விடுங்க சார், இதெல்லாம் கேட்கல. நீங்க விஜய் கட்சிக்கு முக்கியமான ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துறேன். நீங்க எத்தனையோ வழக்குகள் வந்து பேசணும், உடனே வழக்கு போட்டால் ஓடி வராருல. சொந்த சகோதரியின் கணவர் பங்குதாராக இருக்கிற திண்டுக்கல் சத்திரப்பட்டி அண்ணாமலையார் பிரிக்ஸ், அண்ணாமலையார் செங்கல் சூளை கம்பெனியில இடி ரைடு நடந்தது, அதை பத்தி நீங்க பேசுவீங்களா? அது என்ன நடவடிக்கைன்னு சொல்லுவீங்களா? எதுக்காக இடி ரைடு வந்தது சத்திரப்பட்டி அண்ணாமலையார் செங்கல் சூளைக்கு? யார் மாட்ட போறீங்க? பேசுங்க. விஜய் கட்சி இதை முக்கியமா கேட்கணும். விஜய் வந்து இடுப்பு கிள்றாருன்னு போய் சண்டை போடுறீங்களே, ஐம்பது வயசு தான் அரசியல், ஏன் ஐம்பது வயசுல அரசியல் வரக்கூடாதா? அவர் வராரு, தோக்குறாரு, ஜெயிக்கிறாரு, அதை பத்தி உங்களுக்கு என்னங்க கவலை? குறைந்தபட்சம் ஒருத்தர் அரசியலுக்கு வந்து கேள்வி கேட்கிறாருன்னா பதில் சொல்லுங்க, எமோஷனல் ஆகுறீங்க. நான் வந்து Annamalai க்கு ஒரு அன்பு வேண்டுகோள்னு இந்த பதில் சொன்னேன். உண்மையிலே Annamalai ஒரு படித்தவர், பிஎஸ்ஜியில் பிஇ படித்தவர்.
நீங்கள் படித்தவர்ன்றீங்க, தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவங்க வந்து லண்டனில் போய் அரசியல் படிப்பை பாதியில் விட்டுட்டு வந்துட்டீங்க, அதனால தான் நீங்கள் வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரின்னு சொல்கிறீங்க, நீங்கள் சரியாக படிக்கலை, அதுதான் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸையே அவமரியாதை செய்யாதீங்கன்னு அவங்க ஒரு அரசியலை எடுக்கிறாங்க. இப்போ மாணவர்கள் மத்தியில் இனிமேல் இளைஞர்கள், மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் அப்படின்னு வரும்போது பாஜக பக்கம் போகாதீங்க, உங்களெல்லாம் அவங்க அவமானப்படுத்துகிறாங்க அப்படின்ற ரீதியில் அவங்க ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறாங்க.
அதாவது விஜய் வந்து ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட் நினைக்கிறார். உண்மையிலே ஒரு எல்கேஜி தான், அரசியல் எல்கேஜி. நீ ஸ்கூல் ஸ்டூடெண்ட் மாதிரி அரசியல் செய்ய முடியுமா? நான் களத்தில் நிற்கிறேங்கிறார். நான் வேணான்னு சொல்ல, ஆனால் Annamalai க்கு நான் அன்பு வேண்டுகோள் விடுக்கிறேன். ஏன் சொல்கிறேன்னா, ஒரு பிஹெச்டியில் பிஇ படித்தவர், ஐஐஎம்ல படிச்சீங்க, ஐபிஎஸ் பாஸ் பண்ணீங்க. நீங்கள்லாம் அரசியலுக்கு வரும்போது எப்படிப்பட்ட அரசியலை முன்னெடுத்திருக்க வேண்டும்? வெறும் வாய்ச்சவடால், வெறும் வந்து வேதனையாக இருக்கிறது. எப்படின்னா, நீங்கள் அரசியலில் மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக இருக்கணும். ஒரு நாளைக்கு இத்தனை ப்ரெஸ் மீட் ஏங்க பார்க்குறீங்க? உங்களுடைய தொண்டை என்ன ஆகும்? ஒரு நாளைக்கு பத்து இடத்துல பார்க்குறீங்க, அஞ்சு இடத்துல பார்க்குறீங்க, இவ்வளோ எமோஷன் ஆகுறீங்க, உங்கள் பிபி என்ன ஆகும்?
இல்லை, ஒரு ஐபிஎஸ் படித்தனால்தான் காவல்துறையிட்ட நாங்கள் வந்து நான்கைந்து கடிதங்கள் கொடுத்துருக்கோம், ஆனால் எங்களுக்கு அனுமதி கொடுக்கல, கைது பண்ணுறீங்க, ஆறு மணிக்கு மேலே எங்களுடைய பாஜகவை சேர்ந்த மகளிரை நீங்கள் விடுதலை செய்யாமல் வச்சுருக்கிறீங்க, இதெல்லாம் சட்டத்துக்கு புறம்பானது, இனிமேல் நாங்கள் உங்களுக்கு கடிதம் கொடுக்க போகிறதில்ல, அனுமதி கேட்க போகிறதில்ல, இனி போலீஸை தூங்க விட மாட்டோம் அப்படின்றாரு. அந்த வேகம் இவர் காவல்துறையில் பணியாற்றி வெளியில் வந்திருக்கிறாரு. ஆனால் காவல்துறையை நீ தூங்க விட மாட்டேன்னு சொன்னால் காவல்துறை அந்த அளவுக்கு சட்டத்தை மீறி நடந்துட்டு இருக்கிறா.
இல்லை, அதனால சொல்ல வரேன், ஒரு உடனுக்குடனே ரியாக்ட் பண்ணணும். கோயம்புத்தூர்ல ஏறும்போது ஒரு ரியாக்ஷன், இங்கே சென்னையில் இறங்கும்போது ஒரு ரியாக்ஷன், விஜய் கட்சியின் அறிக்கைக்கு ஒரு ரியாக்ஷன், விஜய் கட்சியுடைய செய்தி தொடர்பாக ஒரு ரியாக்ஷன். ஏன் இவ்வளோ எமோஷனல் ஆகிறீங்க? ஒரு ஆதவ் அர்ஜுன் கலாட்டா டிவியில் பேட்டி கொடுக்காரு. ஆதவ அர்ஜுனுடைய பேட்டி நீங்கள் பாருங்க, உடனே கோவப்படுறீங்க, உடனே வந்து நாடகம்னா கோவப்படுறீங்க. தயவுசெய்து பண்ணாதீங்க, பாவம். நீங்கள் அரசியல் நிறைய நாள் இருக்கணும், நிறைய நாள் நீங்கள் இருந்தால் தான் நல்லது. ஏன்னு சொல்கிறீங்கன்னா, நான் ஒரு வீடியோ பதிவு காட்டுறேன். Annamalai க்கு ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் கேட்டீங்களே, அதாவது annamalai பேட்டி கொடுக்குறார், போலீஸாரை தூங்க விட மாட்டேன்னு சொன்னார்ல, அதுக்கு ஒரு பொதுவான மனிதர் ஒருத்தர் பேட்டி கொடுத்துருக்காரு. அந்த வார்த்தைகளை தயவுசெய்து annamalai கேட்கணும். ஏன்னா உங்களை பற்றின ஒரு மதிப்பு எப்படி செய்கிறார்கள் மக்கள் என்பதுதான் ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம்னு சொன்னேன். இதை மட்டும் கேளுங்க
நானும் பிராமணன் தான். நான் ரவுடி மாதிரி பேச வேண்டிய காரணம் என்னன்னா, பேசுறத ஒரு முறையோட பேசணும் யாரா இருந்தாலும், புரியுங்களா? ஒரு அரசியல் தலைவர் வந்து இப்படி இல்லாம பேசுறது, எதுக்கு எடுத்தாலும் திமுக, எதுக்கு எடுத்தாலும் திமுக, எதுக்கு எடுத்தாலும் திமுக செய்யாத நீ என்னத்த கிழிச்சிட போற? எவனும் கிழிக்க முடியாது. திமுக செஞ்சதுதான். எவனும் ஒண்ணும் புதுசா வந்து கிழிச்சிட போறதில்ல. யார் விஜய் வந்தாலும் கிழிக்க போறதில்ல, எவன் வந்தாலும் கிழிக்க போறதில்ல. அவங்க செஞ்சதுதான் நீங்க எல்லாம் செய்யறீங்க. அவங்க கிட்ட இருந்து கத்துக்கிட்ட பாடம் தான், புரியுங்களா? எவனும் வந்து எதுவுமே செய்ய போறது கிடையாது. சும்மா நான் செஞ்சேன் நான் செஞ்சேன் நான் செஞ்சேன் தான் எவனும் ஒண்ணும் செய்ய போறது கிடையாது. அவங்களாவது கொஞ்சம் ஜனங்களுக்கு பயந்துகிட்டு அதை இதை செய்வாங்க. ஒரு அரசியல் தலைவரா இருக்கிறவன், ஒரு முக்கியமான சென்ட்ரல் அரசியல் தலைவர் இப்படி பேசணுமோ அப்படி பேசணும். அதை விட்டுட்டு அவன் வந்து அவன் இஷ்டத்துக்கு பேசுறதுன்னா எதை எடுத்தாலும் ஊழல், எதை எடுத்தாலும் இவனும் ஓகேதான், இவன் ஓகேதான் கேட்கிறேன், ஓகேன்னு சொல்லிட்டு சத்தியம்.
பாருங்க. அப்போ நீங்க பேசுகிற பேச்சால் ஒரு பொதுமக்கள், அவர் பிராமின்றாரு, திமுகன்றாரு, இப்போ திமுக ஒன்றும் யோக்கியமான கட்சி இல்லை, நீ மட்டும் யோக்கியமானா திமுக யோக்கியம் இல்லை தான். ஆனால் நீங்கள் பேசுகிற வார்த்தை, போலீஸை தூங்க விட மாட்டேன், நான் வந்து முன்னணி விதி பெறாமல் தான் ஆர்ப்பாட்டம் பண்ணுவேன், இனிமேல் வந்து முற்று முதல்வர் விட்டு முற்று என்ன ஒன்றா பண்ணுங்க. இவ்வளோ தூரம் பட்டியல் போட்டல, முதல் ஊழல் பட்டியல் திமுக ஃபைல்ஸ் ஒன், ஸ்டாலின் இரநூறு கோடி ரூபாய் ஊழல் சொன்னீங்களே, அதே மெட்ரோ ஏஜென்சி உங்க பாஜக ஆட்சி மெட்ரோ ஏஜென்சி என்ன பண்ணிடுச்சு? அப்படி ஒரு ஊழல் நடக்கலைன்னு சொல்லி விளக்கம் கொடுத்துச்சு. நீங்க டூ ஜி வச்சு ஆட்சிக்கு வந்தீங்க, டூ ஜி டூ ஜின்னு உங்க ஆட்சி காலத்தான் டூ ஜிக்கு தீர்ப்பு என்ன வந்தது? விடுதலைன்னு வந்தது. ஸோ நீங்க பேசி இப்படி கலகம் பண்ணி அட்ராசிட்டி பண்றதுனால ஒரு பலனும் இல்லை. நீங்க ஆர்ப்பாட்டம் பண்றதுல முற்றுகை, உண்மையிலே செயல் செயலில் காட்டுங்க. அதுதான் ஒரு பெரிய மனுஷன் சொல்லியிருக்காரு. எனவே annamalai இப்படி உங்களுடைய அடி வயிற்றிலிருந்து நீங்கள் கத்தி உங்கள் இந்த வயசில் இவ்வளோ ப்ரெஷரை ஏற்றிக்காதீங்க. அரசியலை அரசியலாக பாருங்கள்.
நன்றி சார்.
நன்றி.